ஓம் ஜெய் சாய்ராம். ஓம் நமச்சிவாயம். வணக்கம் அன்பு உறவுகளே, உங்கள் எல்லோரையும் மிகுந்த சந்தோஷத்துடன் இந்த வீடியோவில் சந்திக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சாய்பாபா கோயிலில் வச்சு வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைச்சிருக்குது. அதனால் இப்போ இந்த வீடியோவில் ஒரு யாத்திரையை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னன்னா காசி யாத்திரை தான். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அறிமுகம் ஒன்று கொடுத்துடலாம் அப்படின்னு. எதுக்காக இந்த அறிமுகம்னா, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்மளை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த காரணத்தினால ஒரு சின்ன அறிமுகத்தை கொடுத்துட்டு இந்த வீடியோவில் இந்த யாத்திரையை பற்றின முழு விவரங்களை மறுபடியும் நான் தெரிவிக்கிறேன். என்ன அறிமுகம் அப்படின்னாக்கா, கடந்த ஒரு 2 வருஷத்து அளவில் நம்ம வந்து தொடர்ந்து ஆன்மீக புண்ணிய யாத்திரைகளை செஞ்சுட்டு வர்றோம். அது எதனால செய்ய ஆரம்பித்தோம், எப்படி அந்த வாய்ப்பு வந்தது அப்படிங்கிறதையும் நான் இதுக்கு முன்னே நிறைய வீடியோக்களை குறிப்பிட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த 2-3 நாளாக நிறைய ஃபோன் வந்தது. அந்த ஃபோன்களில் எல்லாமே வந்து நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றின விவரங்களை அவங்க கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதனால மறுபடியும் ஒரு தடவை அடுத்து வரக்கூடிய வீடியோவில் உங்களுக்கு எல்லாம் இந்த தகவலை கொடுக்கணும். ஏன்னா புதுசாக நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த காரணத்தினால உங்களுக்கும் மறுபடியும் இந்த தகவல்களை சொல்ல ஆரம்பிக்கணும். ஏன்னா நாம இதுக்கு முன்னே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த தகவல்களை நீங்கள் மறுபடியும் போய் தேடி பார்க்கறதுங்கிறது உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு அறிமுகத்தை மறுபடியும் கொடுத்துட்றோம். நம்ம வந்து ஒரு சாதாரண நெசவாளர் குடும்பத்துல பிறந்த ஒரு அன்பர் தான். என்ன, நம்ம சின்ன வயசுல ஒரு ஆர்வத்துல வடமொழி ஹிந்தி வந்து படித்தோம். அந்த காரணத்தினால நமக்கு வெளி மாநிலங்கள், வட மாநிலங்கள் போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைச்சது. அதுக்கு பிறகு நம்ம தொடர்ந்து கைத்தறி நெசவுலயே பண்ணிட்டு இருக்கிறோம். கைத்தறி நெசவு பட்டு சேலை தொழில் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பண்டிகைகள் விடுமுறை காலங்கள்லாம் வரும்போது நம்ம நட்பு வட்டத்தில் இருக்கிறவங்க, உறவு வட்டத்தில் இருக்கிறவங்கலாம் வந்து இந்த மாதிரி வடமாநில சுற்றுலாக்கள் யாத்திரைகள்லாம் போகலாம் அப்படின்னு நமக்கு வந்து இந்த மொழி அப்படிங்கிறது தெரியும் அப்படிங்கிறனால கூட்டிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல நாமளும் வந்து ஒரு வறுமையான சூழ்நிலையில தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்ப என்னைக்கு நமக்கு ஒரு விடிவு காலம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏக்கத்துல இருக்கும்போது அந்த கடவுள்கிட்ட கேட்காத நாள் கிடையாது. அப்படியெல்லாம் கேட்டுட்டு இருக்கும்போது நம்மளுடைய குறைகள் நீங்கிறதுக்கு அந்த பகவானும் ஒரு நாள் கண் திறந்தாரு. அந்த வகையில எதையெல்லாம் பண்ணனா சரியான முறையில அடைஞ்சோம்னா அந்த தடைகளை நம்ம உடைச்சு ஒரு நம்ம வாழ்க்கையில ஒளி விளக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சில குருமார்களை நமக்கு அந்த கடவுள் கொடுத்தாரு. அந்த வகையில இந்த சாய்பாபா கோயில் நிர்வாகம் பண்ணக்கூடிய ஐயா முருகேசன் ஐயாவும் ஒரு குரு. அது போக இன்னும் ஒரு சில குருமார்கள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய குருமார்கள் இருக்கிறாங்க. அவர்களுடைய ஆலோசனையின்படி அவர்கள் சொன்னதன் பிரகாரம் நம்ம குலதெய்வத்தையும் நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் மற்றும் இன்ன பிற தெய்வங்களையும் நம்ம வழிபட்டு இன்னைக்கு ஓரளவுக்கு வாழ்க்கையில ஒரு மேன்மைக்கு வந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கெல்லாம் மூல காரணமாக எல்லாருக்குமே வந்து தெய்வம் அப்படிங்கிறவருடைய அனுகிரகம் வேணும். அந்த வகையில எல்லாருக்குமே வந்து குலதெய்வம் வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு நாங்களும் குலதெய்வத்தை வழிபட்டுக்கிட்டு பத்தாவதுக்கு இவர் வந்து தெய்வம் அப்படிங்கிறதோட தெய்வத்துக்கும் ஒரு படி மேல குரு. ஏன்னா மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம் கூட நாலாவது படிநிலையில தான் வருவாரு. குரு வந்து மூணாவது படிநிலையில வர்றாரு. தாய் தந்தை சொல்லவே வேண்டியதில்லை, அவங்க தான் முதல் உலகம் உங்களுக்கு எல்லாருக்குமே. அந்த வகையில தெய்வத்தினோட முதல் படி குரு. அந்த சத்குரு சாய்நாதர் அவர் இறந்து போய் 106 வருஷங்கள் ஆனாலும் இன்னைக்கும் வந்து அவருடைய சக்தியின் மூலமா அவரை வேண்டக்கூடிய பக்தர்களுக்கு அவர் வந்து வேண்டியதை செஞ்சுக்கிட்டு தான் வர்றாரு. அந்த வகையில இது போன்ற குரு இந்த சத்குரு சாய்நாதரும் மேலும் இன்னைக்கு உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சில குருமார்களுடைய உதவியினாலையும் ஆலோசனையினாலையும் இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல நிலையில வந்துக்கிட்டு நம்ம நல்ல நிலையில வர்றது மட்டும் இல்லாம இது போல நல்ல நிலைமைக்கு எல்லாரும் வரணும் அப்படிங்கிற ஒரு இறை சேவையும் நம்ம சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல இறை பணியில இறைவனை தரிசிக்க விரும்பக்கூடிய ஆன்மாக்களை அன்பர்களை நம்ம வந்து ஆன்மீக யாத்திரை அழைச்சிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அது எல்லாமே வந்து தொடர்ந்து இந்த 2 வருஷமா நடந்துட்டு இருக்குது. ஓய்வே இல்லாம நடந்துட்டு தான் இருக்குது. இந்த சில சமயத்துல நம்ம ஓய்வு வேணுங்கிறதுக்காக சில நேரத்தில் நம்மளாவே யாத்திரை நடத்தாம இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னாக்கா நீங்களே இந்த யூடியூப்ல பார்த்துருப்பீங்க, நிறைய யாத்திரைகள் பத்தின விவர விளம்பரங்கள் நாங்கள் கொடுத்துருக்குறோம். வரக்கூடிய அன்பர்களை வந்து நானுமே நிறைய யாத்திரைகள் அழைச்சிட்டு போயிட்டு இருக்கிறேன். நம்ம போகக்கூடிய சந்தர்ப்பம் இல்லாத நேரங்கள்ல கைடு அப்படின்னு சொல்லக்கூடிய வழிகாட்டிகளை வச்சு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். அது போக சில பல ஏஜென்சிகள் மூலமாகவும் அனுப்பிச்சு வச்சுட்டு இருக்கிறோம். அந்த வகையில நம்ம IRCTCயினுடைய சுற்றுலாக்கள் கூட விளம்பரம் கொடுத்து அதுக்கும் தேவையான ஆட்களை அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். நம்ம நேரடியாக நடத்தக்கூடிய யாத்திரைகள் நிறைய இருக்குது. நானே வந்து வழி நடத்தக்கூடிய யாத்திரைகள் இருக்குது, கைடிங் பண்ணக்கூடிய யாத்திரைகள் இருக்குது. அந்த வகையில இந்த ஒரு யாத்திரை நானே கைடிங் பண்ணக்கூடிய யாத்திரை. அந்த யாத்திரையை பத்தி நம்ம சாய்பாபா கோயிலில் வச்சு ஒரு விளம்பரம் கொடுக்கறதுங்கிறதுமே ரொம்ப மன மகிழ்ச்சியா இருக்குது. இப்ப நம்மளுடைய அறிமுகத்துக்கு வந்துருவோம்.
இப்ப இந்த கோயில் இருக்கிறது எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அப்படிங்கிற ஊருங்க. நாமக்கல் மாவட்டத்துல குமாரபாளையம்ங்கிறது ஒரு தாலுகாவும் கூட ஒரு தொகுதியும் கூட. அதுல குமாரபாளையத்துல இருந்து பள்ளிப்பாளையம் போகக்கூடிய சாலையில எம்ஜிஆர் நகர் அப்படிங்கிற இடத்துல இருந்து உள்ள ஒரு 500 மீட்டர் வந்தோம்னாக்கா உள்ள இந்த துவாரகமாயி சாய்பாபா கோயில் அப்படிங்கிறது இருக்குது. இப்ப இந்த கோவிலுக்கு வந்து நம்ம ஊர்ல இருக்கும் போதெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு தவறாம வந்துகிட்டு வியாழக்கிழமைகள்ல வந்துகிட்டு இருக்கிறோம். இப்ப நம்ம இந்த அலுவலகம் எங்க இருக்குது இந்த மாதிரி கேட்ட கேள்விகளுக்கு என்ன பதில் அப்படின்னாக்கா, நான் வந்து அலுவலகம் மாதிரி வச்சு ஒரு ஆபீஸ் ரூம் வாடகைக்கு எடுத்து அதுல ஆளை போட்டு செய்யக்கூடிய அளவெல்லாம் நம்ம என்ன வளரல. அது போல வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும் போது பாத்துக்கலாம். ஏன்னா அது மாதிரி எல்லாம் செய்யும் போது ஒரு அலுவலகத்துக்கு உண்டான வாடகை, அதுக்கான மேல் செலவுகள், மற்றும் அதுக்கு வேலைக்கு ஆள் சம்பளத்துக்கு போட்டு அவங்களுடைய சம்பளம், இதையெல்லாம் நம்ம எங்க வைக்க வேண்டியதா இருக்கும், நம்ம கூட யாத்திரை வரக்கூடிய அன்பர்களுடைய அந்த கட்டணத்துல தான் நம்ம வைக்க வேண்டியிருக்கும். அது போன்ற ஒரு செலவினங்களை தேவையில்லாம யாத்திரை வர்றவங்க மேல நம்ம திணிக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்திலையும், மற்றும் நமக்கு வந்து அலுவலகம் போல இந்த சாய்பாபா கோவிலே இருக்குது. நமக்கு அது போல அடையாளம் தெரியாதவங்க யாராவது வரணும்னு விருப்பப்பட்டாங்கனாக்கா, நான் சொன்னதுதான் பெரும்பாலும் நம்ம ஊர்ல இருந்தோம் அப்படின்னாக்கா, ஏன்னா தொடர்ந்து நம்ம யாத்திரையில தான் இருப்போம். அது போல நம்ம ஊர்ல இருக்கிறோம் அப்படின்னா ஒண்ணு நான் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் பேசுவேன், இல்லைன்னா இந்த சாய்பாபா கோயிலுக்கு வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வச்சுதான் பேசுவோம். அதே போல நம்ம யாத்திரைகள் நடத்துவதன் மூலியமாக நிறைய ஆன்மீக காரியங்கள் செஞ்சுட்டு வர்றோம். நம்ம யாத்திரைகளுக்கு போயிட்டு வந்துட்டு அதுல ஏதோ ஒரு சிறிய தொகையை நம்ம எடுத்து வச்சு இந்த கோவிலுக்கு வந்து அன்னதானத்துக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். அன்னதானம் நம்ம ஏற்கனவே செஞ்சிருக்கோம், அது கொடுத்த வீடியோக்கள் கூட இருக்கும். தொடர்ந்து இது போல நம்ம யாத்திரைகள் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப அதுக்கு அடுத்த கட்டமா பாத்தீங்க அப்படின்னாக்கா, அதாவது நம்மளுடைய மெயின் குறிக்கோள், முக்கியமான குறிக்கோள் என்னன்னு பார்த்தா, ஏழை பாழைகள் ரொம்ப வறுமையில் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஆன்மீக யாத்திரை வரணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய இது அதிகமா வந்து குறைந்த பட்ஜெட் யாத்திரை தான் இருக்கும். அதாவது விலை மலிவான யாத்திரைகள், ஒரு 7000 ரூபா, 8000 ரூபா, 5000, 6000க்குள்ளார காசி யாத்திரை போயிட்டு வரணுங்கிற மாதிரி. அந்த நோக்கம் எதனாலன்னா, நாங்க இருக்கக்கூடிய இந்த பகுதிகள் எல்லாமே வந்து நெசவாளர்கள் தான், கைத்தறி நெசவாளர்கள், விசைத்தறி நெசவாளர்கள், அது போக விவசாய கூலிகள், இது போல இருக்கக்கூடிய நண்பர்கள்லாம் வந்து அன்பர்கள்லாம் வந்து ஆன்மீக யாத்திரை பண்ண முடியாம இருக்குது. இவங்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய யாத்திரைகள் பண்ணணும், அவங்க அந்த மாதிரி யாத்திரைகளை வந்து கலந்துக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தை வச்சுதான் நாங்கள் அந்த குறைந்த விலை கட்டணத்துல செஞ்சுட்டு இருக்கோம். அதே போல அதுகள் வரக்கூடிய சிறிய தொகைகளையும் மற்றும் ஆன்மீக காரியங்களுக்கு நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோம். அந்த ஒரு முக்கிய நோக்கத்தையும் வச்சு இந்த வழிபாட்டு இயக்கங்கள்லாம் நமக்கு வந்து துணையை நிற்கிறதுனால காலபைரவர் வழிபாட்டு இயக்கம்ங்கிற ஒருத்தவங்க மூலியமா நாம வந்து இப்ப இலவச யாத்திரை திட்டம் ஒண்ணு வந்து போன 2 வாரத்துக்கு முன்னாடி அறிவிச்சிருக்கோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம யூடியூப் சேனல் பாக்குறவங்களுக்கு. அதன்படி ரொம்ப வறுமையில இருக்கக்கூடியவங்க, இது வரைக்கும் காசி போகாதவங்க, 60 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி ஜோடியை வந்து இலவசமா காசி யாத்திரை அழைச்சிட்டு போற திட்டம் ஏற்பாடு பண்ணி அது நடைமுறையில் இருக்குது. வர்ற தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஒரு ஜோடியை நாங்க தேர்ந்தெடுத்து வருகிற நவம்பர் மாசத்துல காசி யாத்திரை நம்ம கூட்டிட்டு போக போறோம். இப்ப இந்த முக்கியமான இந்த சுற்றுலாவுக்கு வந்துடுறேன். இப்ப நம்ம அலுவலகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அலுவலகம் பாத்தீங்கன்னா இந்த இறைவனுடைய சன்னதி தான் நம்ம அலுவலகம். ஒருவேளை நீங்க என்ன நேர்ல தான் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தொலைபேசியில தொடர்பு கொள்ளுங்க. நான் ஊர்ல இருந்தேனாக்கா ஒண்ணு இந்த சன்னதியில வச்சு சந்திப்போம், அப்படி இல்லைனாக்கா நான் எங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் சந்திப்போம், பேசுவோம். பெரும்பாலும் நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஏன்னா நம்ம வந்து இறைவன் மேலதான் நம்பிக்கை வச்சுதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க அனுப்பக்கூடிய தொகை, இந்த இதுக்கு முன்பணம் அனுப்பக்கூடிய தொகைங்கிறது உடனடியாக உங்களுக்கு டிக்கெட், ஆன்லைன் டிக்கெட் எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம். அதனால வந்து பெரும்பாலும் நான் ஊர்ல இல்லை அப்படின்னாக்கா நீங்க யாத்திரைக்கு முன்பணம் வந்து ஜிபே மூலியமாக, நம்மளுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே இந்த ஸ்க்ரீன்ல வந்துடும். அதுக்கு ஜிபே மூலியமாகவோ அல்லது நீங்க வந்து வங்கி மூலியமா கட்டுறோம் அப்படின்னாலும் உங்களுடைய நீங்க சுற்றுலா வரக்கூடியவங்க உங்களுடைய பெயர் விவரங்கள், முகவரி விவரங்களை எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமா அனுப்பி வச்சிட்டீங்கன்னாக்கா எங்களுடைய Sai Dharsan Tours அப்படிங்கக்கூடிய பெயர்ல இருக்கக்கூடிய கனரா வங்கியினுடைய கணக்கு எண்ணை வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இது வந்து கரண்ட் அக்கௌண்ட்டு, நம்ம Sai Dharsan Tours பேர்லேயே வந்து நாங்கள் வந்து கணக்கு ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறோம். அந்த நம்பர் வந்து அக்கௌண்ட் நம்பரை அனுப்பி வச்சிருவோம். நீங்கள் கனரா வங்கிக்கு வந்து நேரடியாக கூட பணம் அனுப்புகிற மாதிரி பண்ணிக்கலாம். இது எல்லாமே இந்த பணம் அனுப்புகிற முயற்சிக்காக. இதெல்லாம் எதுக்காக எவ்வளோ தூரம் பேச வேண்டியது இருக்குதுன்னா, இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து நம்பிக்கை இழந்து போற மாதிரியான செயல்கள் இந்த கலிகாலத்தில் நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு பெரிய தொகையை அனுப்புறது எப்படி எப்படி நம்புறது அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கைகள்லாம் நிறைய உருவாயிட்டதுனால இந்த விஷயங்கள் நான் சொல்ல வேண்டியிருக்குது. இதன் மூலயமா உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம இந்த யாத்திரை திட்டத்துக்கு வந்துருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிசம்பர் 5ஆம் தேதி கிளம்புற மாதிரியான ஒரு காசி யாத்திரை திட்டத்தை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க லக்ஸூரியஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கொஞ்சம் வசதி வாய்ப்புள்ள சுற்றுலா. இதுல வந்து கொஞ்சம் வறுமை கோட்டில் இருக்கவங்க எல்லாம் வந்து வர்றது சிரமம். எதுக்காக இதை பண்றோம் அப்படின்னாக்கா, வறுமை கோட்டில் கீழே இருக்கக்கூடிய மக்கள் வரக்கூடிய யாத்திரைகள் இந்த வருஷத்துல நம்ம நிறைய பண்ணிட்டோம். ரெண்டாவது, நம்ம கிட்ட நம்மளுடைய இந்த பேச்சு, நம்ம சுற்றுலா வரும்போது ஆன்மீக சம்பந்தமா பேசுறது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் வந்து எங்களால வந்து இந்த மாதிரி ரொம்ப லோ கிளாஸான யாத்திரை வர முடியாதுங்க, நம்ம உடம்பு ஒத்துழைக்காதுங்க, நீங்க விமானத்துல அழைச்சிட்டு போங்க, வசதியான சுற்றுலா அழைச்சிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு நம்மளுக்கு சொன்னதுனால சரி இவங்களுக்காகவும் ஒரு யாத்திரை ஏற்பாடு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல இந்த லக்ஸூரியஸான சுற்றுலாவை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இது என்னன்னா ரொம்ப ஹை கிளாஸ் கிடையாது, ஃப்ளைட் பேக்கேஜும் கிடையாது, இது ரயில் சுற்றுலா தான். இது எப்படின்னாக்கா உங்களுக்கு ஏசி ரயிலில் போயிட்டு ஏசி ரயிலில் வர்ற மாதிரி, அங்கே வந்து ஒவ்வொருத்தருக்கும் தங்குறதுக்கு ரூம் கொடுக்குற மாதிரி. ஏன்னா லோ பட்ஜெட் சுற்றுலா அப்படிங்கிற போது ரூம் வராது. அங்கே வந்து நம்ம காமனான ஹாலோ அல்லது இந்த மாதிரி பெரிய மண்டபம் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அல்லது கோயில் சத்திரம் இந்த மாதிரி இடத்துல தங்க வச்சிருவோம். அங்கே நம்ம சமையல்காரங்களை வச்சு சமையல் செஞ்சு நம்ம உங்களுக்கு கொடுத்துருவோம் தமிழக சைவ உணவு. இப்போ இந்த யாத்திரையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்புகளா இருக்கும். இதுவுமே கூட பார்த்தீங்கன்னா இந்த யாத்திரையை வந்து ரொம்பவுமே லக்ஸூரியஸா பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு 20,000 ரூபாய் போட்டால் தான் நம்ம பண்ண முடியும். எங்களுடைய நோக்கம் வந்து பணம் கிடையாது. நான் முன்னே சொன்ன மாதிரி இறை சேவை தான் எங்களுடைய நோக்கம். அந்த வகையில இந்த யாத்திரைக்கான கட்டணம் வந்து 16,000 ரூபாய் நாங்கள் நிர்ணயம் பண்ணியிருக்கோம். இதுக்குள்ளார உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒரு தேவையான வசதிகளை கொடுத்துருவோம். அதே போல நம்ம இந்த மாதிரி லக்ஸூரியஸ் யாத்திரை போன தடவை பண்ணும்போது எந்த மாதிரி அறைகள் கொடுத்தோம் அப்படிங்கிற போட்டோக்கள்லாம் நாங்கள் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன்ல வர மாதிரி பண்றோம், நீங்க பாருங்க.
அந்த அறைகள் எல்லாமே வந்து நம்ம அறைகள் கொடுக்கறதுன்னு முடிவு பண்ணிட்டா ரொம்ப சாதாரணமான அறைகள்லாம் கொடுக்க மாட்டோம். ஓரளவுக்கு நல்லா டீசெண்டான 3 ஸ்டார் ரேஞ்ச் ஹோட்டல் அப்படிங்கக்கூடிய ஒரு 3 நட்சத்திர வசதி உள்ள அமைப்பு உள்ள ஒரு ஹோட்டல்களில் தான் உங்களுக்கு கொடுப்போம். அப்படி இல்லை அப்படின்னாலும் காசி மாதிரியான இடங்கள்ல ஓரளவுக்கு தரமான உங்களுக்கு தனியாக கழிப்பறை வசதிகள், கட்டில், படுக்கை, மெத்தை இந்த மாதிரி நல்ல ஒரு டீசெண்டாக இருக்கிற மாதிரியான ஒரு திட்டம் தான், ஒரு அறைகளை தான் நாங்கள் உங்களுக்கு வழங்குவோம். இப்போ இந்த யாத்திரை எப்படி துவங்குது, எப்படி முடியுது அப்படிங்கிற விவரத்தை நான் சொல்லிடுறேன். இந்த யாத்திரையானது பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்துல இருந்து துவங்குற மாதிரியான அமைப்பு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். எதனால அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காசி யாத்திரை போறதுக்கு முன்னாடியும் போயிட்டு வந்த பிறகும் ராமேஸ்வரம் போகணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகத்தில் இருக்கும். இதுல வந்து காசி யாத்திரை போறதுக்கு முன்னாடி ராமேஸ்வரம் போகிறது அப்படிங்கிறது ஒரு வித கோட்பாடு. அதை வந்து செய்யணும், செய்யாம இருக்கலாம், அது ஒரு வித தன்மை. ஆனா காசி போயிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக நீங்க வந்து காசி தீர்த்தத்தை கொண்டு போய் ராமேஸ்வரத்துக்கு கொடுத்தாகணும். ஏன்னா காசி தீர்த்தத்தினுடைய முதல் பங்குதாரர் அவர் தான். இது வந்து அந்த காசி தீர்த்தம் வந்து சிவன் சொத்து. அதை வந்து நீங்க முதல்ல அவருக்கு தான் எடுத்து வைக்கணும், கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். வாய்ப்பு இல்லைனாக்கா நீங்க எடுத்து வச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ளார நீங்க கொண்டு போய் அவருக்கு அந்த அபிஷேகத்துக்கு அதை கொடுத்துட்டு வரணும். அதே போல நாம இது இந்த மாதிரியான நிறைய சுற்றுலா ஏற்கனவே பண்ணிட்டோம். அதாவது வெளியே சென்னையில இருந்து புறப்பட்டு மற்ற ஊர்களெல்லாம் சுத்திட்டு கடைசியா வந்து ராமேஸ்வரம் போயிட்டு நம்ம யாத்திரையை முடிச்சிருக்கோம். இந்த தடவை என்ன பண்றோம், நம்ம ராமேஸ்வரத்துல இருந்து துவங்குறோம். ஏன்னா வந்து இதே கூட ராமேஸ்வரத்துல இருந்து துவங்குறதுங்கிறது நம்மளுடைய ரயில் அமைப்பை பொறுத்து நம்ம சொல்றோம். நீங்க வந்து அந்த ரயில் வரக்கூடிய பாதையில எங்க வேணாலும் போர்டிங் ஆகுறாங்கன்னா ஆயிக்கலாம். இல்ல நான் ராமேஸ்வரமே வந்துட்டு அந்த மண் ராமேஸ்வரத்துல கடல்ல இருந்து மண் எடுத்துக்கிட்டு நான் வர்றேன் அப்படின்னா நீங்க தனிப்பட்ட முறையில் ஏற்கனவே ராமேஸ்வரம் வந்துருங்க. ராமேஸ்வரம் வந்துட்டு அங்க கடல்ல மண் எடுத்துட்டு சாமி தரிசனம்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த மண்டபத்துல இருந்து அந்த ரயில் கிளம்புது. ஏன்னா ஏற்கனவே வந்து ராமேஸ்வரத்துல பாலம் கட்டிட்டு இருக்கிறதுனால ஏன்னா ராமேஸ்வரத்துல ரயில் போக்குவரத்து கிடையாது. அதனால மண்டபத்துல இருந்து துவங்கக்கூடிய இந்த ரயில் ராமநாதபுரம், மானாமதுரை, புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி, கும்பகோணம், தஞ்சாவூர், கடலூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், அப்புறமேட்டு எக்மோர் வழியா வந்து சென்னையை தாண்டி போறதுனால இப்ப நான் சொன்ன வழிகள்ல இருக்கிறவங்களாம் வேணும்னா அங்கங்க போர்டிங் ஆகுறாங்க, அங்கங்க போர்டிங் ஆயிக்கோங்க. அப்படி இல்லை நான் ராமேஸ்வரமே வந்துட்டு மண்டபத்துல போர்டிங் ஆகிறனால வாங்க, நான் மண்டபத்துல தான் போர்டிங் ஆகலான்னு இருக்கிறேன். அப்ப வந்தீங்கன்னா அங்கிருந்தே நம்ம எல்லாம் இணைஞ்சிக்கலாம். இந்த யாத்திரையில வந்து என்ன உங்களுக்கு வசதிகள் கிடைக்கும் அப்படின்னாக்கா, போக வர 2 வழிகளிலும் ஏசி ரயில். மொத்தம் வந்து இதுல வந்து 3 ரயில் வரும். நம்ம வந்து மண்டபத்துல இருந்து காசி வரைக்கும் போறதுக்கு ஒரு ரயில். அந்த ரயில் வந்து உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான், ராமேஸ்வரத்துல இருந்து காசி போகக்கூடிய ரயில் 22535 அப்படிங்கிற எண் கொண்ட அந்த ரயில் வந்து நம்ம போக போறோம். அந்த ரயில்ல போயிட்டு நம்ம காசி, கயா, அயோத்தி, திரிவேணி சங்கமம் இதெல்லாம் பார்த்துட்டு அங்கிருந்து ஆக்ரா போகிறோம். ஆக்ரா போயிட்டு தாஜ்மஹால் பார்த்துட்டு மதுரா கிருஷ்ண ஜென்மபூமி பார்த்துட்டு ஆக்ராவிலிருந்து நம்ம ரயில் ஏறி சென்னை வந்து சேர போகிறோம். சென்னையிலேருந்து அவங்கவுங்க தமிழகத்தில் பல பகுதியிலிருந்து வர்றவங்க அவங்கவுங்க ஊருக்கு சென்னையிலேருந்து போகிறதுக்கான ஏற்பாடு பண்ணிடுங்க. இந்த யாத்திரை ஆரம்பிக்கக்கூடிய தேதி பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி. முடிவு கூடிய பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து நம்ம 14/12/2024 வந்து சேருவோம். 5/12 கிளம்பி 14ஆம் தேதி சென்னை வந்து சேர்ந்துருவோம். அதனால இந்த சென்னையிலேருந்து வெளியூர்கள் போகக்கூடியவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் டிக்கெட் போட்டுக்கலாம். நாங்கள் எங்ககிட்ட முன்பணம் செலுத்திட்டு நாங்கள் டிக்கெட் அனுப்பின பிறகு நீங்கள் போட்டுக்கோங்க. அதே போல் டிக்கெட் போடும்போது தோராயமாக ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழிச்சு புறப்படக்கூடிய ரயிலை போடுங்க. ஏன்னா வடக்கிருந்து வரக்கூடிய ரயில்கள் எல்லாம் சரியான நேரத்தில் வந்து சேரும்னு சொல்ல முடியாது. அந்த காரணத்தினால இந்த யாத்திரைக்கான கட்டணம் வந்து 15,999, முன்பணம் 6,000 ரூபா. இந்த யாத்திரையினுடைய இன்க்ளூடு, அதாவது கட்டணத்துல என்ன அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம இங்கிருந்து காசி போகக்கூடிய ரயில் ஏசி ரயில், அப்புறம் பிரயாக்ராஜில இருந்து ஆக்ரா போகக்கூடிய ரயில் ஏசி 3rd AC ரயில், திரும்ப ஆக்ராவில இருந்து சென்னை வரக்கூடிய ரயில் ஏசி ரயில், இது மூணுமே போக வர ஏசி ரயில்கள். அங்க தங்கக்கூடியது நான் AC rooms, 3 sharing rooms. நாங்க சொல்லக்கூடிய கட்டணம் 15,999ல 3 ஷேரிங் ரூம்ஸ் நாங்கள் கொடுப்போம். சப்போஸ் உங்களுக்கு வந்து டபுள் ஷேரிங் தான் வேணும், நாங்கள் கணவன் மனைவியாக வர்றோம், 2 பேர் தனியாக இருக்கிறது தான் எங்களுக்கு விருப்பம், மூன்றாவது நபரோட எங்களுக்கு தங்குறதுக்கு சங்கோச்சமா இருக்கு அப்படின்னீங்கன்னாக்கா நபர் ஒருவருக்கு 2,000 ரூபாய் கட்டணம் அதிகம். ஆக உங்களுக்கு கட்டணம் வந்து 17,999 மாறிடும், 18,000 மாறிடும். ஆக இது விருப்பம் இருக்கிறவங்க இந்த கூடுதல் தொகையை செலுத்தி நீங்க தனி அறைகள் வாங்கிக்கலாம். கணவன் மனைவி மட்டும் 2 பேர் இருக்கிற மாதிரி டபுள் ஷேரிங் ரூம் வாங்கிக்கலாம். இல்லாதவங்க ட்ரிபிள் ஷேரிங்ல கலந்துக்கோங்க. இந்த இது வந்து அடங்கிருச்சா? இது போக அங்க உள்ளூர்ல சுத்தி பார்க்கறதுக்கு உங்களுக்கு பேருந்து வசதி, ஏசி பேருந்து டபுள் சீட், அதாவது 2+2 அப்படின்னு சொல்லக்கூடிய ஏசி பேருந்து வசதி உங்களுக்கு செய்யப்படும். இது இந்த கட்டணத்தில் அடங்கிரும். அங்க உள்ளூர்ல உங்களுக்கு தினசரி 3 வேளை தமிழக சைவ உணவு, இது வந்து அங்க சமையல்காரங்களை வச்சு உங்களுக்கு நாங்க நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரியே வந்து சாப்பாடு செஞ்சு போட்டுருவோம். காலையில ஏதாவது ஒரு டிஃபன் ஐட்டம், மதியத்துல வந்து சாப்பாடு, சாம்பார், ரசம், அல்லது சாம்பாருக்கு பதிலாக ஒரு நாள் வந்து புளிக்குழம்பு, மோர் குழம்பு இந்த மாதிரி கொடுத்துருவோம். ஒரு பொரியலும் 2 பொரியல் உங்களுக்கு வந்துடும். குறிப்பிட்ட நாட்கள்ல வடை பாயாசத்தோட வழங்கிடும். இரவு நேரத்துலேயும் அதே போல ஒரு நாள் தோசையோ பூரியோ சப்பாத்தியோ அல்லது கிச்சடியோ இது மாதிரி ஏதோ ஒன்று வழங்குவோம். இது வந்து அந்த நாட்களுடைய மெனுவை பொறுத்து, அந்த ஊர்களில் கிடைக்கக்கூடிய பொருட்களை பொறுத்து உங்களுக்கு நம்ம சைவ உணவும் உங்களுக்கு வழங்கிடும். அங்கிறது சமைச்சு தான் உங்களுக்கு வழங்கப்படும், ஹோட்டலில் வாங்கி தர மாட்டோம். அது வந்து நம்ம யாத்திரைகள் எல்லாமே நீங்கள் பழைய வீடியோக்கள் எடுத்து பாருங்க, அங்கே சமையல்காரங்க செஞ்சு போகிறத நீங்கள் அதை பார்க்கலாம், சாப்பாடு அவங்க எப்படி சாப்பிட்றாங்க அப்படிங்கிறது. இதுதான் இந்த யாத்திரையினுடைய முழு விவரங்கள். இது போக படகு சவாரி இந்த கட்டணத்தில் அடங்கிரும். அங்கே உள்ளூர்ல நுழைவு கட்டணங்களும் தேவைப்படும் இடங்கள்ல ஆட்டோ கட்டணங்களும் மட்டும் நீங்க செலுத்துற மாதிரி இருக்கும். எங்க நுழைவு கட்டணம் செலுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, பிரயாக்ராஜில் நேருனுடைய வீட்டுக்கு நுழைவு கட்டணம் செலுத்துகிற மாதிரி இருக்கும். அப்புறம் ஆக்ராவில் தாஜ்மஹால் பார்க்க போகும்போது நுழைவு கட்டணம் நீங்கள் செலுத்துகிற மாதிரி இருக்கும். ஆட்டோ செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கயாவிலிருந்து புத்த கயா போகிறது, கயாவுக்குள்ளார இந்த மாதிரியான இடங்கள்லையும், அப்புறமேட்டு வந்து அயோத்தியில், அப்புறம் ஆக்ராவில் அந்த தாஜ்மஹால் உள்ள என்ட்ரன்ஸ், ஏன்னா மெயின் இடத்துல பஸ் நிறுத்திடுவாங்க, அங்கேருந்து உள்ள போகிறதுக்கு, இந்த மாதிரி ஒரு சில இடங்கள்ல ஆட்டோ செலவுகள் வரும். இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு குறைஞ்சபட்சமாக ஒரு 1000 ரூபாய்க்குள்ள அடங்குற மாதிரி தான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு மேல் செலவாக இருக்கும். மற்றபடியானது உங்களுக்கு இந்த யாத்திரையில எல்லாமே இந்த கட்டணத்தில் அடங்கிடுது. நீங்கள் வர விருப்பப்படுறவங்க உடனடியாக இந்த வீடியோவை பார்த்த அடுத்த நிமிஷத்துலேருந்து முன்பதிவு பணம் கொடுக்க ஆரம்பிச்சிடுங்க. உங்களுக்கு கொடுத்ததுமே உடனடியாக உங்கள் பேருக்கு டிக்கெட் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னாக்கா இந்த டிக்கெட்லாம் ஆல்ரெடி வந்து ஓப்பன் ஆகி புக்கிங் போயிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் எவ்வளோ விரைவாக தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ வாங்க. ரொம்ப ரம்மியமான சூழ்நிலை காலம். இந்த மாதிரியான யாத்திரை இந்த சூழ்நிலையை அனுபவிக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். ஏன்னா காசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 15, 20க்கு மேலெல்லாம் போயிடுச்சுன்னா குளிர் வந்து ரொம்ப கடுமையாயிரும். நம்ம டிசம்பர் 7ஆம் தேதி தான் போட்டிருக்கிறோம். 15ஆம் தேதிக்குள்ள ஊருக்கு வந்துடுவோம். ஆக ஒரு ரம்மியமான ஒரு கால சூழ்நிலையை நம்ம அனுபவிச்சுட்டு நம்ம ஊருக்கு திரும்பி வர்றதுக்கு நமக்கு சரியா இருக்கும். இது போன்ற ஒரு ரம்மியமான சூழ்நிலையை வந்து வடநாடை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு காசியை வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில அனுபவிக்கணும்னு விருப்பப்படுறவங்க வாங்க, எல்லாரும் போயிட்டு வருவோம். உங்களுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்க யாத்திரையில எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு நம்ம சந்தோஷமா போயிட்டு வருவோம். ரொம்ப இனிய நினைவுகளோடு நம்ம இருப்போம் அப்படிங்கிறதையும் கேட்டுக்கிட்டு, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களும் அனைத்து மனிதர்களும் எல்லா வளங்களும் பெற்று எல்லா செல்வங்களும் பெற்று சகல ஆரோக்கியத்தோடு அனைவரும் வாழ்க வளமுடன் என்று உங்களை எல்லாம் கூறி, நமது சத்குரு சாய்நாதரும் நமது பரம்பொருளான சிவனும் சேர்ந்து அனைவருக்கும் அனைத்து வளங்களையும் வழங்கிட வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்தெல்லாம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.